எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. கணவன் பாதி மனைவினும், மனைவியில பாதி கணவனும், ஈசனின் பாதி தேவின்னு வரம் வாங்கின திருத்தலம் தான் திருவண்ணாமலை. இங்கு இறைவனோட சரிபாதியா அம்பிகை உண்ணாமலை அம்மன்கிற பெயர்ல அபித குஜாம்பாங்கிற பெயர்லையும் காட்சியளிக்கிற இறைவியை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். ஈசனும் ஈஸ்வரியும் வேறல்லங்கிறத இறைவன் இங்க உணர்த்துறாரு. இன்னைக்கு நாம இந்த பதிவுல திருவண்ணாமலையில குடிக்கொண்டிருக்கிற அருணாச்சலேஸ்வரர் பத்தியும் உண்ணாமலை அம்மங்கிற பெயர்ல வீட்டிருக்கிற அபித குஜாம்பாளை பத்தியும் தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். தேவி உபனிஷத்துல ஒரு கதையை சொல்லப்படுறது என்னன்னா, ஒரு தடவை தேவர்கள் தங்களோட வீர பிரதாங்கள்ல கர்வம் அடைஞ்சு பெருமை பேசுறப்ப அவங்க முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒளிப்பிழம்பு தோன்றுது. அது யார் என்னன்னு தெரிஞ்சுக்க தேவர்கள் முயற்சி செஞ்சும் தெரிஞ்சுக்க முடியல. அதுல தோற்றம் போகிறாங்க. யார் நீனும் அதை கேக்குறாங்க. அதற்கு தேவி, நான் பரபிரம்ம வடிவம், என்னிடம் இருந்துதான் இந்த உலகம் தோன்றியது, இந்த உலகமே நான், பஞ்ச பூதங்கள்ல ஜீவனா நானே இருக்கிறேன்னு சொல்ல தேவர்கள் அவளை நமோ தேவி மகாதேவி சிவாய சதம் நமன்னு சொல்றாங்க. போற்றியும் துதிக்கிறாங்க. அனைத்தும் தேவி அம்சம்னு உணர்ந்தவங்க பேதம் பாக்குறதில்ல. ஆனா பிரிங்கி முனிவர் ஒரு தடவை கைலாயத்துல பார்வதியோட ஈசன் அமர்ந்திருக்கிறப்ப அவரை தரிசிக்க வராரு. வண்டு உருவம் எடுத்து ஈசனை மட்டுமே சுற்றி வலம் வராரு. தேவிய வணங்கல. இதுல மனம் வருந்தின தேவி பிரிங்கி முனிவருக்கு சாபம் இடுறாரு. உடல்ல இருக்கிற ரத்தம் சதை சக்தி இற்று போய் எலும்பும் தோலுமா அலைய வேணும்னு சாபம் கொடுத்துறாங்க. தன் பக்தனோட நிலக்கண்டு வருந்தி ஈசன் மூன்றாவது காலா ஒரு ஊன்றுகோலை பிரிங்கி முனிவருக்கு அளிக்கிறார். இதுல மகிழ்ந்த முனிவர் ஈசன் முன்பு ஆனந்த தாண்டம் ஆடுறாரு. தன்னை மதிக்காத முனிவருக்கு ஈசன் கருணை காட்டியதுல அம்பிகைக்கு மனம் வருந்துறாங்க. அதனால ஈசனின் உடல்ல பாதிய தான் அடைய வேணும்னு கடுமையான தவம் செய்யறாங்க. அவர் தவத்துல மகிழ்ந்த ஈசன் தன் உடல்ல பாதிய அம்பிகைக்கு அளிக்கிறார். இப்போது பிரிங்கி முனிவர் இருவரையும் சேர்த்து வணங்கிய வேண்டிய கட்டாயம். சக்தியின்றி சிவமில்லை, சிவ இன்றி சக்தி இல்லைன்னு உணர்த்தின தலம்தான் திருவண்ணாமலை. ஒரு கணவன் தன் மனைவியோட கௌரவத்திற்கும் மரியாதைக்கும் உரியவர் ஆகிறாரு. தன் உடல்ல அவள் பாதின்னு உணர்ந்து அவளை தானும் மதித்து உலகில் உள்ளவங்களுக்கும் பெரும் மதிப்போட நடத்த வேணுங்கிறத உலகுக்கு எடுத்துக்காட்டிய இடம்தான் திருவண்ணாமலை. இங்கு அன்னை அபித குஜாம்பாள்ங்கிற பெயரோட அழகுற காட்சி தரா. ஈடு சொல்ல முடியாத அழகோட தன் பக்தர்களை காக்க புன்னகையோட காட்சியளிக்கக்கூடிய அம்பிகை. இவள் அழக வர்ணிக்க வார்த்தைகளே கிடையாது. ஈசனின் இடப்பாகத்துல இடம் பிடித்த மகிழ்ச்சியோட அழகுற காட்சி தரக்கூடிய அன்னையை தரிசிச்சா அனைத்து வினைகளும் அகலும். அடிமுடி காண இயலா அண்ணாமலையா இங்கு காட்சியளிக்கிறாரு இறைவன். பஞ்சபூத தலங்கள்ல இது அக்னி தலமா பார்க்கப்படுது. தமிழ்நாட்டுல இருக்கிற பெரிய கோவில்கள்லயும் ஒண்ணு.
6 பிரகாரங்கள், 9 கோபுரங்கள், பல சன்னதிகளை கொண்டது இந்த கோவில். இறைவன் இந்த தலத்துல சுயம்புலிங்க திருமேனியோட நாக கிரீடம் அணிஞ்சு வெண்ணிற ஆடையோட தனி அலங்காரத்தோட காட்சியளிக்கிறார். இறைவன் சன்னதியை அடுத்து உண்ணாமலை அம்மன் சன்னதி இருக்குது. அழகு பொலியும் அலங்காரத்தோட காட்சியளிக்கிற அம்பிகை. லலிதா சகஸ்ர நாமத்துல அம்பிகையோட அழகு சொல்றப்ப நிஸ்துலா நீல சிகுரான்னு அவளுக்கு நிகர் யாரும் இல்லைன்னு சொல்லுது. அவளோட குளிர்ச்சியான கனிவான பார்வை நம்ம மீது விழுந்தா போதும், சகல விதமான ஐஸ்வர்யமும் அடைய முடியுங்கிறது உண்மை. அவளை பணியிறது மூலமா ஆனந்த வாழ்வு அளிக்கிறவதான் இந்த அபித குஜாம்பாள். கார்த்திகை மாத பிரம்மோற்சவம், தீப திருநாள், மாசி மாக சிவராத்திரி இவற்றோட ஆடி பூரம் அன்னைக்கு தீமிதி திருவிழா அம்மன் சந்நிதி முன்னாடி நடக்கிறது ரொம்ப விசேஷமானது. இங்கு லிங்கமே மலையா அமைஞ்சிருக்கிறது மேலும் சிறப்புக்குரிய ஒன்னா பார்க்கப்படுது. இறைவனோட இடப்பாகம் பெற அம்பிகை கிரிவலம் வந்த தவம் செஞ்சதால இங்க பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் வர்றது ரொம்பவே சிறப்பு. அம்பிகையோட 51 சக்தி பீடங்கள்ல இது அருணை சக்தி பீடம். அருணகிரிநாதர் வாழ்க்கையில வெறுப்புற்று கிளி கோபுரத்துல குதிச்சு தற்கொலை செய்ய முயன்றப்ப ஆறுமுகன் அரவணைத்து காப்பாற்றிய திருப்புகழ் எழுத பணித்த தலம்தான் இந்த தலம். திருவெம்பாவை பிறந்த இடமும் இந்த இடம்தான். சேர சோழ பாண்டிய மன்னர்களால பலமுறை திருப்பணிகள் செய்யப்பட்ட மிக பழமையான கோவில். ஏராளமான சித்தர்களும் முனிவர்களும் மகர்ஷிகளும் வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலம்தான் திருவண்ணாமலை. மன துயரங்கள் நீக்கக்கூடிய தலமும் இதுதான். அம்பிகை வணங்கினா குழந்தை பேரு, மாங்கல்ய பாக்கியம், ஆயுள் ஆரோக்கியம்னு அனைத்துமே தருகிறா. பிரம்ம தீர்த்தம், சிவகங்கை தீர்த்தம், இந்த மாதிரியான தீர்த்தங்கள் இந்த கோவில்ல அமைக்கப்பட்டிருக்குது. மகிழ மரமே தலவிருட்சமாகவும் திகழுது. அழகுக்கெல்லாம் அழகா அம்பிகை திகழ்றா. உண்ணாமலை உமையம்மாளோடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழன்னு போடுறாரு திருஞான சம்பந்தரோட தேவாரம். அது மட்டும் இல்லாம காந்த சக்தி நிறைஞ்ச மலைங்கிறதால கிரிவலம் வர்றப்ப அங்க இருக்கிற மூலிகைகளோட காந்த சக்தியும் கலந்து நம்ம உடல்ல படுறதால பல வியாதிகளும் குணமாகுது. இறைவன் முன்னாடி கார்த்திகை தீபத்தன்னைக்கு அகண்ட தீபம் ஏற்றி பின்னாடி மலையில மகர தீபம் ஏற்றப்படும். அப்போது மட்டும் இறைவன் தேவியோடு இணைந்து அர்த்த நாரீஸ்வரரா காட்சியளிக்கிறார். தீப ஒளியில அன்னை 3 தேவியரோட வடிவமா காட்சியளிக்கார். அம்பிகைக்கு இடப்பக்கம் அளிக்க ஈசன் ஜோதி வடிவமா தோன்றி இடது பக்கம் வளவானு அசரரி கூறி அன்னையை ஏற்றுக்கொண்டாருங்கிறதால இங்கு அம்பிகைக்கு தீபம் ஏற்றி வழிபடுறது மிக சிறப்பா சொல்லப்படுது. தீப ஜோதி வடிவமா அம்பிகை வழிபடுறதால அன்னை மகிழ்ந்து நமக்கு ஆனந்த வாழ்வு அளிக்கக்கூடியவளா இந்த தலத்துல வீற்றிருக்கிறா. லிங்கமே மலையாக அமைந்த திருவண்ணாமலை கீழே எந்த திசையிலிருந்து பார்த்தாலும் ஒன்னாதான் தெரியும். இது ஏகத்தை குறிக்கக்கூடியதா இருக்குது. கிரிவல பாதையிலிருந்து பார்த்தா ரெண்டா தெரியும். இது அர்த்தநாரீஸ்வர தத்துவத்தை உணர்த்தது. மலையின் பின்னால மேற்கு திசையிலிருந்து பார்த்தா மூன்றாக தெரியும். இது மும்மூர்த்திகளை நினைவுபடுத்தும். கிரிவலம் முடிக்கிறப்ப 5 முகங்கள் காணப்படும். இது சிவபெருமானின் திருமுகங்களை குறிக்குது.
திருவண்ணாமலை அருணகிரியால பிறந்து வளர்ந்து முக்தி அடைந்த தலம்தான். வாழ்க்கையை வெறுத்து தன்னையுர் மார்த்துக்கொள்ள அருணகிரிநாதர் துணிந்தப்ப முருகப்பெருமானே வந்து அவரை காப்பாற்றி திருப்புகழ் பாட உத்தரவிட்ட தலம். இந்த தலம் எண்ணற்ற சித்தர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற தலமாதான் இருக்குது. நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை என்று சிறப்பு பெற்ற தலத்துல நான்கு அகந்தை அழிந்து உண்ணாமலை அம்மன் சிவபெருமானிடம் இடப்பாகம் பெற கிரிவலம் வந்து தவம் செய்த தலம்தான் இந்த தலமா போற்றப்படுது. பௌர்ணமி நாட்கள நிலவின் ஒளி மலை மீதும் மலையில் இருக்கிற மூலிகை செடி மீதும் பட்டு பிரதிபலிக்குது. அன்றைய தினத்துல மலையை சுற்றி வந்தா உடலும் உள்ளமும் தூய்மை அடையும். கார்த்திகை மாதம் கார்த்திகை நாள்ல பார்வதி தேவிக்கு சிவபெருமான் இடப்பாகம் அளித்ததால அன்றைய தினத்துல கிரிவலம் செய்யறது மேலும் சிறப்புக்குரியதா போற்றப்படுது. முனிவர்கள் ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்பு பிரதோஷ தினங்கள்ல கிரிவலம் வந்தவங்க. அக்னி தலமா இருக்கிறதால அக்னிக்கு உரிய செவ்வாய்க்கிழமைகள்ல சிறப்பு பூஜை நடைபெறும். ஞாயிற்றுக்கிழமைகள்ல கிரிவலம் வந்தா சிவ பதவிகள் கிடைக்கும். திங்கட்கிழமையில கிரிவலம் வந்தா இந்திர பதவி கிடைக்கும். செவ்வாயில கடன் வறுமை நீங்கும். புதன்கிழமைகள்ல கலைகள்ல தேர்ச்சி முக்தி கிடைக்கும். வியாழன்ல ஞானிகளுக்கு ஒப்பான நிலைமை கிடைக்கும். வெள்ளிக்கிழமைகள்ல விஷ்ணு பதம் அடையலாம். சனிக்கிழமைகள்ல நவகிரகங்களை வழிபட்டதுக்கான பயனும் கிடைக்கும். அமாவாசை தினத்துல கிரிவலம் வந்தா மனக்கவலைகள் தீரும். தம்பதியர்கள் 48 நாட்கள் விரதம் இருந்து அதிகாலையில நீராடி கிரிவலம் வந்தா மகப்பேறு கிட்டுங்கிறது ஐதீகம். 8 திக்கிலும் அஷ்டலிங்கங்களை கொண்டிருக்கிற திருவண்ணாமலை சிறப்புக்குரிய பெயர் பெற்ற தலம். இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், வருணலிங்கம், ஈசானிய லிங்கம்னு கிரிவல பாதையில அஷ்டலிங்கங்கள் அமைஞ்சிருக்குது. இந்த மலையோட சுற்றளவு 14 கிலோமீட்டர் தூரம். கோவில்ல மட்டும் 9 கோபுரங்கள், 6 பிரகாரங்கள், 142 சந்நிதிகள், 22 விநாயகர், 306 மண்டபங்கள், 1000 தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம், பாலரமணர் தவம் செஞ்ச இடமான பாதாள லிங்கம், 43 செப்பு சிலைகள், திருமண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் அமைஞ்சிருக்குது. கோவிலின் உள்ளே சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்த குளங்களும் அமைஞ்சிருக்குது. கிளி கோபுரம் அருகில் இருக்கிற தீப தரிசன மண்டபம் மங்கையர்க்கரசி அம்மையாரால 1202ஆம் ஆண்டு எழுப்பப்பட்டதா சொல்லப்படுது. தீப திருநாள்ல இங்கு பஞ்ச மூர்த்திகள் எழுந்தருளுறது சிறப்புக்குரிய விஷயமா பார்க்கப்படுது. அடிமுடி காண முடியாதபடி ஆக்ரோஷமா தீப்பிழம்பா நின்ற ஈசன் மனம் குளிர்ந்து மலையா மாறிய போது அவரிடம் விஷ்ணுவும் பிரம்மாவும் இவ்வளவு பெரிய மலையாக இருந்தால் எப்படி மாலை போட முடியும், எப்படி அபிஷேகம் செய்ய முடியும்னு கேட்டிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து ஈசன் மலையடி வாரத்துல சுயம்பு லிங்கமா தோன்றியதா தல புராணம் போற்றப்படுது. உலகம் தோன்றிய காலத்திலிருந்தே இந்த மலை இருக்கிறதாவும், கிருத யுகத்துல நெருப்பு மலையாகவும், திரேத யுகத்துல மாணிக்க மலையாகவும், துவார யுகத்துல பொன்மலையாகவும், இப்போ கலியுகத்துல கல்மலையாகவும் காட்சி தரதா சொல்லப்படுது. மேலும் அண்ணாமலையாருக்கும் உமையுமைக்கும் ஏற்றப்படுகிற இந்த தீபம் திருவிளக்கின் விஸ்வரூபம். தீபங்கிறது லட்சுமி தேவியின் வடிவத்தையும் சரஸ்வதி தேவியின் பிம்பத்தையும் பார்வதியின் சக்தியும் ஒன்றாக சேர்த்ததுன்னு சொல்லப்படுது. திருவிளக்கு தீபச்சுடர் 3 தேவிகளின் வடிவத்தை காணும் அனைவரும் நற்கதி அடைவாங்கிறது ஆன்றோர் மொழியை சொல்லப்படுது. அதனாலதான் தீபம்னாலே விசேஷமாகவும் கருதப்படுது.
இந்த திருக்கோவில்ல மிகப்பெரிய விசேஷம் என்னன்னா, மாசி மகத்தன்று பள்ளி கொண்டப்பட்டு என்ற ஊருக்கு சுவாமி சென்று ஆற்றுல தீர்த்தவாரி செய்து வர்றதுதான். சிவபெருமானே வல்லாள மகாராஜாருக்கு பிள்ளையாக பிறந்து அவர் இறந்தவுடன் ஈமக்கிரியை செய்த வரலாற்றை குறிக்கிறதா இந்த திருவிழா. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் பத்தியும் உமையம்மையை பத்தியும் இந்த பதிவுல நாம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.